ஐயோ, என்ன இப்படி மழை பெய்யுது? நம்ம எங்க போறது?
நான் தான் நேத்து ராத்திரியே சொன்னேனே, யாராவது என் பேச்ச கேட்டிங்களா? சாவுங்க எல்லாம் தண்ணியில முங்கி.
கவலைப்படாதீங்க, யாராவது ஹெலிகாப்டர்ல வந்து நம்மள தூக்கிட்டு போவாங்க. ஆமா, ஹெலிகாப்டர்ல வந்து நம்ம போனதை தான் தூக்கிட்டு போவாங்க. தப்பிச்சு ஓடுகிட்டி.
சித்தி, இந்த ராத்திரி எங்க போவேன்னு தெரியலையே. ஆ, தண்ணி நல்ல மேல வர்றதுக்குள்ள எங்கேயாட்டும் ஓடிருவோம். யார் வீட்டுக்காவது கெல்ப்பு கட்டு ஓடிருவோம்.
இந்த ஆளுகிட்ட ராத்திரில இருந்தே சொன்னேன், கேட்டாரா மனுஷன்? மெண்டல் கணக்கா தூங்குனாரு கம்பளியை மூடி.
ஆண்டி, எதுக்கு இப்ப பிள்ளையார் சிலை தலையில ஒரு பேகு? பேக்கில் எங்க நகைகள் கொஞ்சம் இருக்கு. ஒரு பத்து பவுன் நகையும், அதுக்கப்புறமா போடுறதுக்கு ரெண்டு துணிமணியும், ஒரு பிரெட் பாக்கெட்டு, அப்புறம் பாப்பாளுக்கு ஸ்வெட்டரு, இதெல்லாம் வச்சிருக்கேன். பிள்ளையார் எதுக்குன்னா கடவுள் காப்பாத்துவாருன்னு வச்சிருக்கேன். நல்ல வேலை பிரெட் பாக்கெட் இருக்கு, தப்பிச்சிட்டோம். நைட் எப்படியாவது தின்றலாம்.
நெட்டம்மா, எல்லாரும் பங்கஜக்கா வீட்டுக்கு போயிருவோம். அங்க எல்லாம் ஒண்ணா இருப்போம். அங்கேயும் தண்ணி வந்துட்டுன்னா என்ன பண்ணேன்னு தெரியலையே.
அங்கேயும் தண்ணி வந்துட்டுன்னா என்ன செய்ய? எங்கேயாவது போய் சாவுமோ.
தண்ணி இல்லாத வீட்டா பார்த்து ஓடுங்க. அவங்க வீட்டில் இன்னைக்கு ராத்திரியே கழிச்சிட்டு காலையில ஏதாவது ஊரை பார்த்து ஓடிருவோம்.
எதுக்கு இப்போ போன கையில வச்சுக்கிட்டு வரீரு? எங்க போனாலும் போன போனன்னு சாவுதாரு.
இல்ல செல்லம்மா, டார்ச் வைக்கிறதுக்கு தான் போன் எடுத்து வச்சிருக்கேன்.
ஐயோ, எங்க மம்மி என் புருஷனெல்லாம் பார்க்காம நான் தண்ணியில மூழ்கிருவேனா?
சும்மா இரு ஏஞ்சல், என்ன செய்யலான்னு பார்ப்போம். எல்லாரும் ஒரு மாதிரி புலம்பிட்டே வராதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
வருண பகவானே, எங்க மேல எதுக்கு இப்படி கோபத்தை கொட்டி தீர்க்க, எங்களை விட்டுரு.
இது ஒரு லூசு, என்னத்தையாவது உளறிக்கிட்டே வரும்.
அடக்கடவுளே, அதுக்குள்ள எப்படிதான் தூங்குதாவளோ தெரில. நமக்கெல்லாம் ஒரு லவ் லெட்டராவது எழுதுனாதான் தூக்கம் வரும். சரி, கொஞ்ச நேரம் இங்க உட்காந்து எழுதுவோம். ஜன்னலோரம் உட்காந்து காதல் கடிதம் எழுதுறது ஒரு தனி சுகம். இன்னைக்கு இயற்கை அவரோட சேர்த்து எழுதணும். மொட்டை மனிதரே, நீங்கள் ஒரு அழகன், நீங்கள் ஒரு தண்ணீர் நதி, நீங்க நதி போல ஓடிட்டுருங்க. அட, தண்ணியை பத்தி பேசுறது என் கண்ணுக்கு தண்ணியா தெரியுது. <laughs> பெட்ரூம்ல தண்ணி இருக்கிற மாதிரி என் கற்பனைக்கு தோணுது. அத்தா எப்பவுமே அரக்கன் தூக்கத்துலதான் பேய் மாதிரி தூங்குவார் போல. அவரை பார்த்தாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கும் போல ராத்திரி. இந்த பெரியவளுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் அறிவே இருக்காது. தூக்கத்திலேயே ஒண்ணுக்கு இருந்து வைக்கா. மியால் பூரா நனைஞ்சி கிடக்க வேண்டியதா இருக்கு. பன்னெண்டாப்பு படிச்சுக்கிட்டு இப்படி இப்படிதான் பண்ணுது இவ்வளோ. சி ஏம்மா, அன்னைக்கு ஒரு நாள் குளிக்காம இருக்கேன்னு ஏம்மா இப்படி தண்ணியை ஊத்தி விடுத? தண்ணீரை பத்தி கவிதை எழுதுறதால என் கண் ஃபுல்லா தண்ணியா தெரியுது. ஐயோ, என்ன வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணியா இருக்கு? ஏம்மா பேயி, ஏய் பானுமதி, நீ என்ன டீ செவுத்துல உட்காந்துருக்க? செவுரு இல்லக்கா, கப்போர்டு மேல உட்காந்துருக்கேன், இயற்கையா ரசிச்சு ரசிச்சு கவிதை எழுதுறதுக்கு. ஏட்டி, எதுக்கிட்டு வீட்டுக்குள்ள தண்ணி கோரி ஊத்திருக்க பைத்தியமே? உன் கண்ணுக்கும் தெரியுதா? காதல் கடிதம் எழுதுறவங்க கண்ணுக்கு மட்டும் தானே தெரியும், உனக்கு எப்படி தெரியுது? உன் கண்ணுக்கு தண்ணி தெரியுதா? இது ஒரு பைத்தியம் பிடிச்சது, என்னத்தையாவது உளறிட்டு இருக்கு. எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க, உள்ள தண்ணி வந்துட்டு எந்திரிங்க எந்திரிங்க. ஏ பெரிய குரங்க, எந்திரி எந்திரி எந்திரி. ஏம்மா கொஞ்ச நேரம் தூங்குறம்மா, ஏமா இப்படி தண்ணி கோரி ஊத்துற? இன்னைக்கு ஒரு நாள் நான் குளிக்கலம்மா. ஏட்டி வெள்ளம் வந்துட்டுட்டி வெள்ளம், எந்திரிங்க ஓடிடுவோம்.
வெள்ளம் வந்தது வெள்ளம், புது ஈசல் தந்தது உள்ளம், இவையெல்லாம் கண்ணே உன்னாலே, தங்க தாமரை மகளே. கிறுக்கு பிடிச்சு பாடிட்டு இருக்கா. இறங்கு, இல்லைன்னா வெள்ளத்தோட அடிச்சிட்டு செத்துருவ.
எல்லாரும் வாங்க காலுக்கு போவோம்.
அட கடவுளே, என்ன இவ்வளவு தண்ணி வந்துட்டு? வீட்டுக்குள்ள இயற்கை எவ்வளவு அருமையா இருக்கு. சித்தி கிறுக்கு மாதிரி பேசாதீங்க, நாங்களே இங்க டென்ஷன்ல இருக்கோம். சத்தியா, எல்லா சூழ்நிலையும் ரசிச்சு போன மட்டி. உங்களெல்லாம் தண்ணியில முக்கி தான் கொல்லணும், என்ன பொம்பளையோ. ஐயோ, மேனேஜர் என்ன ஆனாருன்னே தெரியலையே. அட கடவுளே, அவர் வீட்டுக்கு எப்படியாவது ஓடிருமா? ஏட்டி, உங்க பள்ளிக்கூடத்து பேக்கெல்லாம் எடுத்து வைங்கட்டி. அப்போ உடைய முக்கியமான ஃபைல் எதுவும் இருந்தா எடுங்க எடுங்க ஓடுங்க. இது நம்ம வீட்டுல ஒரு நாலு செயினும் ஒரு ரெண்டு கம்மல் இருக்கும். போங்க, எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேக்ல வைங்க.
பிள்ளைலாம் நின்றுட்டே இருக்காதீங்க, நிக்க நிக்க தண்ணி ஏறும். வாங்க எல்லாரும் ஓடுவோம், வெளியே ஓடிருவோம். ஏதாட்டும் முகாம்ல போய் கிடப்போம்.
எப்பா முகாம்ல பிச்சைக்காரங்க தான் இருப்பாங்க.
தண்ணியில கடந்து சாவணும். முகாம்ல யாரும் பிச்சைக்காரங்க இருப்பான்னு சொன்னாவோ, ஓடுங்க.
எக்கா எக்கா எக்கா, என்ன இங்கே இப்படி வெள்ளக்கடை மிதக்கு? எக்கா, எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணிக்கா, நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம்.
ஏட்டி எங்க போறதுன்னு சொல்லிட்டு யார் வீட்டுல தண்ணியில உங்க வீட்டுல போய் உட்காந்துருவோமா?
ஏக்கா, எல்லார் வீட்டுக்கும் தண்ணி வந்திருக்கும்க்கா. ஏக்கா, எங்கக்கா போகிறது? ஏன் எங்கே போவ?
ஏம்மா நின்றுட்டே இருக்காதியம்மா, மட மடன் வெளியே இறங்க. கழுத்து வரைக்கும் வந்துட்டுன்னா இங்க யாருக்கும் நீச்சல் தெரியாது.
யாத்தாடி இந்த அக்கா வீட்லயாட்டி இருக்கலான்னு வந்து பார்த்தா இவங்களே இங்கே மிதக்காவல.
போங்க போங்க, பேக்ல துணி அள்ளி வைங்க. எத்தனை நாள் கழிச்சு வரமோ தெரியல. ஓடுங்கட்டி, ஆளாளுக்கு ஒரு துணி மட்டும் வைங்க.
ஏக்கா, இன்னைக்கு இங்கே தான்க்கா தூங்க முடியும். இங்கே மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருக்குது, மற்றபடி எல்லா இடமும் தண்ணி.
மழை பெய்யுமே, தண்ணி பூரா வந்துரும்ல, என்ன செய்ய?
யாருக்கும் போன் போகாது, நெட்வொர்க் எல்லாம் நிறுத்தி போட்டாவோ. அதனால பேசாம ஒரு ஓரமா கிடங்கோ. நேராவும் நேராவும் எங்கேயும் தண்ணி யாருமே என்ன செய்ய? செல்லமாக எங்க வீட்டுக்குள்ளெல்லாம் சரியான தண்ணி, நம்ம இங்கே தான் இருக்கணும். சரி, எல்லாரும் இங்க ஒரு ஓரமா படுங்க. விடிஞ்சது ஏதாவது வண்டி கிண்டி வந்தா ஏறி ஏதாவது ஊரை பார்த்து போவோம். ஐயோ, எங்க வீட்டுக்கு போவே இல்லைங்க. மம்மி என்னாச்சுன்னே தெரியல, ஆரஞ்சு மண்டே என்னாச்சுன்னு தெரியலையே. எல்லாரும் வீட்டுக்குள்ள தாண்டி இருப்பாவோ. நிறைய தண்ணி வந்த ஆளுவ தான் வெளியே வந்திருக்கும். இப்ப நம்மளாம் வந்திருக்கோம்ல, வேற யாரும் இருந்தாவோனா வந்துருவாவோ, இல்லைன்னா எங்கேயாட்டும் ஒதுங்கி இருப்பாவோ.
சரி, கிடைக்கிற நேரம் கொஞ்ச நேரம் இங்க எல்லாரும் தூங்குவோம். அப்புறம் காலையில கதையை பார்ப்போம்.
ஏக்கா, என் பிள்ளைய மேலேயே வச்சுக்கிடுங்கன்னக்கா, அதான் சேஃப்டியாக இருக்கும்.
நான் தூங்கவே மாட்டேன் டி, நான் முழிச்சுதான் கிடப்பேன். நான் பாத்துக்கிட்டதே.
ஏன்க்கா முழிச்சிருக்கியோ?
எனக்கு அவ்வளவா உறக்கம் வராது, நான் பாத்துக்கிட்டதே. நீங்களாம் தூங்குங்க.
இந்த தண்ணிக்குள்ளே இப்படி தான் எல்லாரும் டக்கு டக்கு டக்குன்னு படுத்துறதா அவ்வளோ தெரில. லேசாக தண்ணி வருது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மூஞ்சி பூரா வரப்போகுது. விடிய விடிய இப்படியே குத்த வச்சு உட்கார வேண்டிதான். எம்மா, வானெல்லாம் ஒரு மாதிரிலாம் இருண்டுட்டு வருது. விடிஞ்சிட்டு விடிஞ்சிட்டு எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க சீக்கிரம்.
ஏட்டி நெட்டவள்ளி, கும்பலா இருந்தோன்னா யாரும் உதவி வரமாட்டாவோ. கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு போய் தேடுவோம்.
ஆமாக்கா, மொத்தமாக வந்தால் இந்த வண்டியிலையும் ஏற்றவும் மாட்டோம், பிரிஞ்சு பிரிஞ்சு போய் தேடுவோம்.
உயிரோடு இருந்தால் சந்திப்போம்.
ஏம்மா இப்படிலாம் பேசி பையன் காட்டுத?
என்ன காமாட்சி, வீட்டுக்குள்ள பூரா தண்ணி.
ஆமா, இப்படியே இருந்தோம்னா தண்ணியில முங்கி சாவணும். வாங்க வாங்க, வெளியேறிடுவோம்.
சிவமாமா என்னைய தூக்கிக்கோங்க, என்னால தண்ணியில நடக்கவே முடியாது.
என்ன வளர்ற, என்னால எப்படி தூக்க முடியும்?
நம்ம வீட்டுக்கு வந்துக்கிற பொண்ணு நம்ம தான் நல்லா பாத்துக்கணும். தூக்கு தூக்கு தூக்கு.
அட பாவி, கூட பிறந்த அக்காவை தூக்காம இவளை தூக்கிட்டு போறான்.
ஏங்க நீங்க ஒரு பஞ்சாயத்து தலைவர் தானே, என்னங்க இப்படி ஆகி போச்சு?
எந்த தலைவராக இருந்தா என்ன, வெள்ளம் வந்தால் தெருவில் தான் நிற்கணும். வாங்க போவோம்.
எங்க பஞ்சாயத்து ஆபீஸ் போவோமா?
அங்கே என்ன லட்சணமாக கிடக்கோ போ.
எல்லாம் ஐஸ்வர்யா பத்திரம்ல.
சிவமாமா சிவமாமா சீக்கிரமா போங்க. இதான் சாக்குன்னு இவன் நல்லா ஒட்டிக்கிடுதா. பாவம் முனீஸ் என்ன ஆக போறாளோ.
ஏட்டி இந்த பிள்ளை இப்படி மேலே ஏறி உட்காந்துருக்கு சிவா மேல. இழிச்சு சித்தி, அந்த பிள்ளைய பார்த்தா மெண்டல் மாதிரி தெரியுது, பாவம் விட்டுருங்க. ஏன் அவளுக்கு எதுவும் பிரச்சனை வராம இருந்தா சரிதான். பஞ்சாயத்து தலைவரே, என்ன நீங்களே வந்து தெருவில் நிக்கீங்க? எங்களுக்கு ஏதாவது இடம் ரெடி பண்ணி கொடுங்க.
ஏம்மா, என் வீடே தண்ணியில் தத்தளிக்குமா, நான் என்னம்மா செய்ய முடியும்?
ஏதாவது கார் எடுங்க, காரில் உட்காந்து போவோம்.
அக்கா, கார்லாம் ஓடாதுக்கா, கார் தண்ணியில மாட்டிக்கிடும்.
பெரிய லாரி கீரி கொண்டு வந்து எல்லாத்தையும் ஏத்திட்டு பக்கத்து ஊர்ல கொண்டு விடுங்க, வேற என்ன செய்ய முடியும்?
ஏம்மா, போன எதுவும் போக மாட்டேங்குமா, யார்கிட்ட பேசனே தெரில.
நாங்க கொஞ்சம் கொஞ்சம் பேரா பிரிஞ்சு பிரிஞ்சு உதவி கிடைக்கான்னு பார்த்தா இவரு நம்மகிட்ட உதவி கேட்பாரு போல தெரியுது.
அத்தை பாட்டி, இவரெல்லாம் நம்மனா வேலைக்கே ஆகாது. வாங்க, ஏதாவது ஜேசிபி வண்டியை பிடிச்சி ஏறி ஓடிடுவோம்.
எங்க சீக்கிரம் ஏதாவது முகாம்ல போய் உட்காந்துருவோங்க, பயமா இருக்கு.
ஆமாம், ஏதாவது கல்யாண மண்டபம் பள்ளிக்கூடம்லாம் முகாமாக தான் போட்டிருப்பாவோம், அங்கிட்டு தான் போகணும். வாங்க வாங்க, யாரெல்லாம் தண்ணியை விட்டு போறீங்களோ வாங்க.
ஜேசிபி வந்துட்டு ஜேசிபி வந்துட்டு வாங்க, ஏறிடுவோம்.
எல்லாரும் இந்த வண்டியில ஏறி முகாமுக்கு போயிருவோம்.
சீக்கிரம் யாருங்க, கூட்டம் வந்துடும்.
மழை பெய்யுது மழை பெய்யுது, வண்டி எடுங்க.
இன்னும் நாலு தெருவில் நாற்பது பேரை ஏற்றிட்டு தான் போக முடியும்.
ஏ அம்மா, இன்னும் நாற்பது பேரா?
என்ன அடுத்த தெருவில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கண்ணே, கொஞ்சம் குண்டாக தான் இருப்பாங்க, அங்கேயும் போயிருங்க.
எல்லாரையும் எடுத்துட்டு தான் போகணும்.
என்ன கொஞ்சம் வேகமா ஓட்டுங்கண்ணே. ஐயோ வேகமா ஓட்டாதீங்க, நாங்களாம் விழுந்துருவோம்.
எல்லாரும் அசையாம இருங்க, வண்டி மேலே ஏற போகுது.
அத்தை பாட்டி, இந்த வண்டியில் சூப்பராக ஜாலியாக இருக்குல்ல?
எம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னால அடிச்சு ஓட்டுங்கண்ணே வேகமா.
அமைதியா வாங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
போகிற வழியில் பங்குச்சக்காவை கூட்டு தான் போகணும், பாவம்.
சார், மழை விடவே மாட்டுக்க.
நம்மளெல்லாம் எங்க கொண்டு போட போறாவளோ தெரியலையே.
அத்தை பாட்டி கவலையே படாதீங்க, நம்மளால முகாமில் போடுவாங்க. அங்கே சமையலே பண்ண வேண்டாம், மூணு வேளைக்கும் சாப்பாடு, காஃபி, டீ எல்லாமே கிடைக்கும்.
அப்படியா? அப்ப நல்லா தான் இருக்கும்.